சீதையின் அன்பு மற்றும் அழகுக்கு உரிய பானையாக ராமனின் தனிப்பட்ட வீரமும் நியாயத்திற்கான நம்பிக்கையும் உலகத்தை மெய்ச்சிலிர்க்க வைத்தது. சீதையின் அப்பா ஜனகன் தனது மகள் வாழ்க்கையில் பொருத்தமான பாகமாக ராமனை வரவேற்று அவற்றின் பாக்கியத்தை கொண்டாடினார். திருமண நாள் இருவரின் புனித உறவுக்கு சாட்சியாக அமைந்தது. ராமன் தனது வீரத்தை நிரூபித்து சீதையின் அன்பை மட்டுமல்ல, ஜனகனின் நம்பிக்கையையும் வென்றார். திருமண விழாவில் மகிழ்ச்சியான மக்கள், இசை மற்றும் வேடிக்கை நிகழ்வுகள் அனைத்தும் ராமன் மற்றும் சீதையின் புனித பயணத்தை வரவேற்றன. இது வெறும் திருமணமே அல்ல, இருவரின் ஆழமான உறவை மற்றும் உலகத்திற்கு ஒளியூட்டிய தருணத்தை கொண்டாடும் ஒரு நிகழ்வாக அமைந்தது. இது ஒரு தெய்வீக உறவின் தொடக்கம். இருவரின் அன்பும் நம்பிக்கையும் எதையும் வெல்லும் சக்தியாக மாறியது. இந்த அழகிய தருணத்தை மறக்காமல் அனுபவிக்க எங்களுடன் சேருங்கள்.